வாலிபர்களுக்கும் குடிகாரர்களுக்கும் வார்த்தை பூக்களால் தொடுக்கப்பட்ட வாடாத மாலை mappadiththup paar. எங்களுடைய ரீமேக் கவிதைகளுள் முதல் முதலாகவும் வெள்ளோட்டமாகவும் அமைந்துவிட்ட கவிதை இது. இன்று மனிதனை சீரழித்துக் கொண்டிருக்கும் விடயங்களில் மிக முக்கியமானது மப்படித்தல். இன்று மப்பு மட்டும் இல்லை என்றால் வியர்வை சிந்தி உழைக்கும் ஒவ்வொரு மனித வாழ்விலும் பெரிதும் முன்னேற்றம் கண்டிருக்கும். ஆகவேதான் குடிகாரர்களை திருத்தும் முகமாகவும் அதில் ஆசை கொள்பவரை சிந்திக்கச் செய்யும் நோக்குடனும் வடிவமைக்கப்பட்ட கவிதை இது. கவிப்பேரரசு வைரமுத்துவின் ஓடியோ வடிவிலமைந்த கவிதைகளை கேட்டு அவருடைய கவிதைகளை ரசிப்பதற்கு தூண்டும் முகமாகவும் அவருடைய கவிதை வடிவிலேயே உருவாக்கப்பட்ட கவிதைகள் இவை. அந்த வகையில் இதோ வெள்ளோட்டமாக mappadiththup paar, இல்லை மறுத்துப்பார்.
mappadiththup paar. உன்னைச் சுற்றி ஒருவாறு தோன்றும் மயக்கம் உச்சப்படும். ராத்திரியின் நீளம் விளங்கும். உனக்கும் பாட்டு வரும். நடைபாதையில் நடனமாடும். பார்க்காரன் தெய்வமாவான். நீ இடறி விழுந்தே சாமான்கள் உடையும். உடல் முழுதும் காயமாகும். mappadiththup paar. வாந்தி எடுப்பாய். நூறு முறை விழுந்தெழுவாய். வெறி வந்தால் யாரடா பன்னி என்பாய். தெளிந்துவிட்டால் அப்படியா சொன்னேன் என்பாய். பச்சை குழந்தை கூட உன்னை தள்ளிவிடும். இந்த உலகிலே நீயே பெரும் வீரன் என உணர்வாய். உன் மனதில் எப்பொழுதும் உருண்டையும் சப்பட்டையுமாய் உருளக்கா. இந்த பியர், இந்த ஸ்டவுட், இந்த ஜின், புதிய சரக்குகள் எல்லாம் மப்பை கௌரவிக்கும் ஏற்பாடுகள் என்பாய். mappadiththup paar. பாதங்கள் அடிக்கடி பாதை மாறி நடக்கும். பானை சட்டிகள் விரைவில் வெறுமையாகும். அர்த்தராத்திரியில் உனது உடலர் மட்டும் வெடியொலியாகும். உருண்டையின் சுவையை சப்பட்டை மடக்கும். புதிய ஐட்டங்கள் புதுசு புதுசாய் சுவை கொடுக்கும். தண்ணியே இங்கே பிரதானமாகும். உரைப்பு கறி உப உணவாகும். பொழுது விடிந்ததும் புதினங்கள் முடியும். mappadiththup paar.
வேலிகளில் மோதி மோதியே வீரனாக உன்னால் முடியுமா? போதையின் வேலையை அறிந்ததுண்டா? ஊர்ச்சனத்தை செந்தமிழால் திட்டியதுண்டா? தூசணத்தை கவிதை போல் மொழியத் தெரியுமா? பெட்ரூமை சுடுகாடாக்கவும் நடுரோட்டை பெட்ரூமாக்கவும் உன்னால் ஒண்ணுமா? கொலைவெறியோடு அலைய வேண்டுமா? அழகான உடையிருந்தும் அரையம்பரும் வெறும் மேனியுமாய் அரசாங்க ரோட்டை ஆட்சி செய்யத் தெரியுமா? Mappadiththup paar. சின்ன சின்ன வலிகளை சுகமாக்க முடியுமே, அதற்காக வேணும். புலன்கள் நொந்து புண்ணாக நேருமே, அதற்காக வேணும். அன்பான மனைவியின் அறிவான மக்களின் அருமை தெரியாமல் அறையவும் தோணுமே, அதற்காக வேணும். I love you சொன்னவள் அல்வா கொடுத்தாலும், பழைய நினைவு வலி பாடாய் படுத்தினாலும், பொருளாதார அரக்கன் புதைகுழி காட்டினாலும் மறுத்துப்பார். நரகத்திலிருந்து மீண்டான் சொர்க்கம் போல் வாழ்வினிக்கும் மறுத்துப்பார்.